ஆகியோர்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அதிக எதிர்பார்ப்பில் இருக்கும் படங்களில் பட்டியலில் வெளியிட்ட ஐஎம்டிபியில் டாப் ஃபைவில் தலைவர் கதரும் Haters. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாரா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அதிகமா எதிர்பார்க்கப்படும் படங்கள் பட்டியலை வெளியிட்டிருக்கு. அதை நினைச்சிருக்கு பாருங்க. டாப் ஃபைவ்ல பாகி ஃபோர் அஞ்சாவது இடத்துல, ஹவுஸ்ஃபுல் ஃபைவ் நான்காவது இடத்துல, மூன்றாவது இடத்துல கூலி இதை நினைச்சிருக்கு பாருங்க. இரண்டாவது இடத்துல டாக்ஸி, முதல் இடத்துல ஜிதேந்தர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அதிகமாக எதிர்பார்க்கப்படும், அதாவது மக்கள் விருப்பத்தோட அவங்களுடைய எதிர்பார்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. இது IMDb அதிரடியா இந்த லிஸ்டை வெளியிட்டிருக்கு. இது இந்தியா முழுவதும் உள்ள படப்பட்டியல். இதுல தலைவர் பாத்தீங்கன்னா மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்காரு. மற்ற உச்ச நடிகர்லாம் எங்கடா போனாங்க அப்படின்னு தெரியல, தேடி பார்க்க வேண்டியதுதான். இதுதான் உச்சம். அதாவது நான் உச்சத்துல இருந்தேன், நான் உச்சத்தை விட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்களே அந்த நடிகர், அந்த நடிகருடைய பேர்லாம் நான் சொல்ல மாட்டேன். அவங்களாம் எங்க போனாங்க தெரியல. அவங்களுடைய ரசிகர்களுக்கு நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன், அந்த உச்சம் உச்சம்னு சொல்றீங்கல்ல, அந்த உச்சத்துக்கு பேர் தான் ரஜினி. ஒரு தற்குறிய தூக்கி பிடிக்கிறதுக்காக ஒரு நல்ல மனிதரை புண்படுத்தும் விதமா நீங்க ட்ரோல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் உங்களுக்கு, அதாவது நான் ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், உண்மையா அப்பா அம்மாவை நேசிக்கிறவன் இந்த தற்குறி நடிகரை நேசிக்க மாட்டான். ஏன்னா இந்த தற்குறி நடிகர் என்ன பண்ணான் தெரியா, அப்பா அம்மா மேலே கேஸ் போட்டான். அது மட்டும் இல்ல, அப்பா அம்மாவுக்கு சோறு போடாம ஊட்ட விட்டு திருத்தி விட்டான். இவனை நீங்க நேசிக்கிறீங்கன்னா அப்ப நீங்க எப்படியாப்பட்ட ஆளுன்றத கண்டிப்பா நீங்க உணர்ந்துக்கணும். ஓகே, அதை பத்தி நம்ம டீட்டெயிலா போக வேண்டாம். நம்ம தலைவர் எப்படியாப்பட்டவர், அவரை பத்தி பேசி கொண்டாடி தள்ளுவோம். அவங்க கதறல்களை கண்டுக்க கூடாது. இப்போ கூட பாத்தீங்கன்னா நிறைய கதறல்கள் இப்போ வந்திருக்கு. என்னன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஜெயிலர் டூ ப்ரோமோ வெளியாச்சு. அது டைட்டில் நமக்கு முன்னாடியே தெரியும், இது ஜெயிலர் டூ தான் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லைங்க, இந்த தலைவருடைய வாக்கிங் ஸ்டைல் நீங்க பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் தலைவர் அந்த கண்ணாடியை வச்சு அப்படியே ஒரு ஃப்ரேம் காட்டுவார்ல, அப்படி பாம்பெல்லாம் வெடிக்குமே, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய ஸ்டைல் தான். அதே மாதிரி ஹுக்கும் பாடல், அதுவும் பழைய பாடல் தான். ஆனா பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃப்ரெஷ்ஷா இருக்குங்க, புதுமையா இருக்குங்க. அது மட்டும் இல்ல, இப்படி ஒரு யோசனை நம்ம நெல்சன் அவர்கள் வந்தது பாராட்ட வேண்டிய விஷயம். அதாவது அந்த சின்ன ஒரு ப்ரோமோல காமெடி இருக்கு, எல்லாமே இருக்கு. அவ்வளோ அற்புதமா நடிச்சிருக்காங்க ரெண்டு பேருமே. நம்ம அனிருத் அவர்களும் சரி, நம்ம நெல்சன் அவர்களும் சரி, பர்ஃபார்மன்ஸ் பட்டே பின்னிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். தலைவருடைய பர்ஃபார்மன்ஸ் சொல்லவே தேவையில்ல. ஒரு முப்பது செகண்ட் தான் அப்படியே தலைவர் அங்க காட்சியளிக்கிறாரு. அப்படி பட்டே கிளப்பி ஒண்ணும் இல்லைங்க, ஒரே ஒரு போஸ்டர், அதாவது தலைவர் அந்த பாக்குறாருல, அந்த கண்ணாடியை கையில வச்சுக்கிட்டு அந்த பார்வை மட்டும் போதுங்க.
அதை மட்டும் ஜெயிலர் டூன்னு விட்டுருந்தாலே அதுவே எங்கேயோ போயிருக்கும். ஆனா இப்படி ஒரு ப்ரோமோவை கொடுத்ததுனால ஹேட்டர்ஸுக்கு இப்ப என்ன பண்றாங்கன்னா கதறல்கள், அப்படி ஒரு கதறல்கள். என்னன்னு சொல்றாங்கன்னா, பாலையாவை பார்த்து தலைவர் காப்பி அடிச்சுட்டாராம். அந்த பாம்பு வெடிக்கும்ல, பின்னாடி பாம்பு வெடிக்கும், தலைவர் நடந்து வருவாரு, அது உடனே பாலையாவை பார்த்து காப்பி அடிச்சுட்டாராம். இவர் வந்து ஹாலிவுட் பாலையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பால்வாடி பசங்களுக்கு, பால் குடிக்கிற பசங்களுக்கு பாஷா படம் பார்த்திருப்பாங்களான்னு தெரியல, போய் பாருங்கடா போய். ஏன்டா அங்கன்வாடி பசங்களா, இதை பாருங்கடா, இதான் பாஷா பாருங்க. முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே தலைவர் செஞ்சுட்டாரு, திருப்பியும் அதே தலைவர் பண்ணிருக்காரு, அவ்வளவுதான் ஒழிய நீங்க வந்து மத்தவங்க இவரை பார்த்து தான் எல்லாம். ஏன் உங்க தற்கொலை நடிகர் இருக்காருல்ல, அந்த பேரு நாதாரி பேரை சொல்ல மாட்டேன், அந்த தற்கொலை நடிகரு இவரை பார்த்து தான் காப்பி அடிச்சாரு எல்லாருமே. உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஆஹ் இன்னமும் எங்களுக்கு சொம்பு அடிச்சுதான் அவர் படத்தை ஓட வச்சாரு. அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. இந்த வரலாறுலாம் உங்களுக்கு என்ன தெரியும்? பால் பொட்டி கொடுத்தா சப்பிக்கிட்டு இருப்பீங்க, அவ்வளவுதான். வேற என்ன தெரியும் உங்களுக்கு? இது போல எது தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு இருப்பீங்க. ஆஹ் ஒரு நல்ல மனிதரை காயப்படுத்த நினைக்காதீங்க. எதுவா இருந்தா தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க, தெரியலன்னா மூடிக்கிட்டு இருங்க, ஓகேங்களா? அது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ரசிகர்களுக்கு பொங்கல் ரீட்டா கொடுத்திருக்காரு நம்ம நெல்சன். இப்போ எல்லா ஹேட்டர்ஸ்களும் தெரிச்சு ஓடிட்டு இருக்காங்க. என்னென்னலாம் கதறாங்க தெரியுங்களா? அப்படி ஒரு கதறலை காது கொடுத்து கேட்க முடியல. ஏன்னா இன்னைக்கு இப்படி ஒரு மரண மாஸ் ப்ரோமோவை எழுபத்தி நான்கு வயதுலயும் ஒரு மனிதர் இப்படி ஒரு மரண மாஸ் காட்டுவாரா அப்படின்னு நெல்சன் அவர்கள் மிரட்டலான ப்ரோமோ வெளியிட்டதும் எல்லாருடைய கதறலும் அதிகமாயிடுச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். இன்னொரு படி மேல போய் கதறி இருக்காங்க. என்னன்னா, நம்ம ஆஸ்கார் பிலிம்ஸ் இவரு வந்து பாலாஜி அவர் பேரு, அவர் தயாரிப்பாளர், அவர் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியன் படம் படுதோல்வியால தான் கேம் சேஞ்சரும் அதை பாதிப்பு அடைஞ்சிருச்சு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? உடனே இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, தலைவருடைய படம் வேட்டையன் படத்தையும் சேர்த்துட்டாங்க. இந்தியன் படம் போல வேட்டையன் படமும் தோல்வி அப்படின்னு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தொகுப்பாளர் ஒரு கேள்வி ஒண்ணு கேட்கிறாரு, வாரிசு படம் தோல்வின்னு சொல்லிட்டு தில்ராஜ் இப்ப சொல்றாரு அப்படின்னு கேட்டிருக்காரு. ஏன்னா தில்ராஜ் தான் இந்த கேம் சேஞ்சர் படத்தை எடுத்தவர், எல்லாருக்கும் தெரியும். இப்ப அவரு சொத்து பத்தெல்லாம் அடமானம் வச்சுட்டாராம், அவ்வளோ நஷ்டத்துல இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த படம் தொடர்ந்து நம்ம வாரிசும் சரி இதுவும் சரி தோல்வி படங்கள், கேம் சேஞ்சரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எது எப்படியோ நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பத்தி அவர் ஏன் பேசணும்? அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வேட்டையன் படம் வந்து அதிக வசூல் பண்ணுதுன்னு சொல்றாங்க, ஆனா பிரேக் ஈவன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா பிளாப்லாம் சொல்ல, பிரேக் ஈவன், போட்ட பணத்தை எடுத்துடுச்சு அப்படின்னு தான் அவர் சொல்லியிருக்காரு. ஏன் அப்படி அதை சொல்ல வந்தார் அவருன்னா, இவர் அந்த கேட்ட கேள்வியை விட்டுட்டு ஏன் தலைவரை பிடிச்சி இழுத்தாரு அப்படின்னாக்கா, அவர் ஒண்ணு சொல்றாரு, சன் பிக்சருக்கும் லைக்காவுக்கு மட்டும்தான் தலைவர் நடிச்சிட்டு இருக்காரு, உனக்கு என்ன பிரச்சனை?
கார்பரேட் கம்பெனிக்கு தான் அவரு வந்து சான்ஸ் கொடுக்குறாரு. உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேக்குறேன். ஆ சரி, ஓகே. அது மட்டும் இல்ல, அந்த தற்கொலை நடிகரை பத்தி பேசுறாரு. துள்ளாத மனமும் துள்ளும், காதலுக்கு மரியாதை எடுத்த படங்கள் அந்த ப்ரொடியூசர்லாம் ரொம்ப கேவலமா இருக்காங்க, அவங்கள சந்திக்கவே மாறாரு அந்த தற்கொலை நடிகர் அப்படின்னு சொல்றாரு. ஏன் அவர் சந்திக்கலன்னா அது தலைவர் ஏன் பிடிச்சி இருக்கிற? அந்த தற்கொலை நடிகரால பாதிக்கப்பட்ட தயாரிப்பாளருக்கு தலைவர் சான்ஸ் கொடுக்கணுமா? என்னங்கடா இது? ஆஹ் அங்க இருக்கிற இயக்குநர்களுக்கு தான் இப்படி தலைவர் போனா போதுன்னு சான்ஸ் கொடுத்தா இப்ப இவங்களுக்குமா சான்ஸ் கொடுக்கணும்? ஏய்யா, அவரு வச்சு படம் எடுத்த இப்ப கலைஞானம் அவர்களுக்கு ஒரு கோடிக்கு மேல வீடு வாங்கி கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாம அவர் வச்சு படம் எடுத்தவங்க ரொம்ப கஷ்டப்படுறவங்கள அருணாச்சலம் படையப்பா அப்படின்னு படம் எடுத்து அவங்கள ஒரு பார்ட்னர்ஷிப்பா தயாரிப்பாளரா இணைச்சு லாபத்துல பங்கு கொடுத்தாரு. இதெல்லாம் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்புறம் பாண்டியன் படம்னு சொல்லிட்டு டெக்னீஷியனுக்கெல்லாம் ஒரு படம் எடுத்து கொடுத்தாரு. இதெல்லாம் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவரை பத்தி நீங்க என்னத்துக்கு தேவையில்லாம ஒரு தற்கூரியை பத்தி பேசக்குள்ள எங்க தலைவரை பத்தி ஏன் பேசுறீங்கன்னு தான் நான் கேக்குறேன். இது தேவையில்லாம உங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு வன்மம், தலைவரை பத்தின வன்மம். அதாவது எங்க லைக்கா நிறுவனம் வந்து உங்ககிட்ட அதிக வசூல் ஆகல, வேட்டையன் ஆகல அப்படின்னு சொன்னாங்களா? வாரிசு படம் நஷ்டம் அப்படின்னு தில்ராஜ் சொன்னாரு. அப்ப அவரை பத்தி பேசுங்க, தலைவரை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? ஆஹ் தலைவருடைய படம் ஐநூறு அறுநூறு கோடிக்கு மேல வேட்டையன் படம் வசூல் அப்படின்றத அவங்க ஆல்ரெடி பாத்தீங்கன்னா இங்க யூனிட், அதாவது டிஸ்ட்ரிபியூட்டர் யூனிட் அவங்க எல்லாமே அதிரடியா அறிவிச்சுட்டாங்க. உனக்கு எங்க வேவுது சொல்லு? தமிழ்நாட்டுல ஏதோ கொஞ்சமா மழையின் காரணமாக ஒரு நாள் ரெண்டு நாள் கொஞ்சம் தடைபெற்றது, அது உண்மைதான், அதை நாங்க ஒத்துக்கிறோம். அதுக்கப்புறம் பிக்கப் ஆச்சு அப்படின்னு அவங்க புக் my ஷோவே அதிரடியா அறிவிச்சாங்க. எவ்வளவு டிக்கெட் விற்பனையாச்சு அப்படின்றத நீங்க ஆன்லைன்ல போய் பார்க்கலாம், ஓகேங்களா? இதுல எந்த ஒளிவு முறையும் கிடையாது. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னாலே மாஸ். அவருடைய படம் என்னைக்கும் தோல்வி படம் கிடையாது, என்னைக்குமே நஷ்டம் அடைஞ்சதே கிடையாது. நஷ்டம் அடைஞ்சாலும் அவர் கூப்பிட்டு கொடுத்துருவாரு, அதுதான் அவருடைய ஸ்டைல், ஓகேங்களா? நீங்க ஒன்னும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். அதே மாதிரி தலைவர் வச்சு படம் எடுத்த கஷ்டப்படுற தயாரிப்பாளருக்கு இன்னைக்கு வரைக்கும் உதவிகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காரு. நீ மூடிக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம், ஓகேங்களா? நீ எல்லாம் என் தலைவருக்கு அறிவுரை சொல்றதுக்கு அருகதையே கிடையாது. உன் வயசுக்கு மரியாதை கொடுத்து இதோட முடிச்சுக்கிறேன். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படம் டாப் ஃபைவ்ல IMDb சொல்லியிருக்காங்க. அதிகமா எதிர்பார்க்கக்கூடிய படங்களில் பட்டியலில் தலைவருடைய கூலி படம் இணைஞ்சிருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லைங்க, ஹேட்டர்ஸ்குடைய கதறல்கள் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவங்களுக்கு பதிலடி கொடுக்கணும்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.